ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, தலைக்கு வந்து எண்ணெய் வந்து காய்ச்ச போகிறேன். தேங்காய் எண்ணெய் நான் வந்து ஒரு மூணு நாலு வருஷமாக இது மாதிரி தான் காய்ச்சி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன் நான், எண்ணெய் வந்து எப்படி காய்ச்சுறேன் நான் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து எண்ணெய் வந்து காய்ச்ச போகிறேன். சரி, அதே ஒரு ஷார்ட்ஸாக எடுத்துருவோம் அப்படின்றதுக்காக தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் வந்து காலையிலே பறித்து வச்சுட்டேன். செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி, கருவேப்பிலை எல்லாமே. அப்புறம் நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், கத்தாழை, கருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன் நான். சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு ஜாரில் வந்து போட்டுக்கணும். செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை எல்லாமே வந்து மிக்சி ஜாரில் போட்டேன். வெந்தயம் வந்து ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் வந்து எடுத்துக்கிட்டேன். செக்கு எண்ணெய் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் ஆகுது, இன்னும் காய்ச்சவே இல்லைன்னு ஹஸ்பண்ட் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இது எல்லாத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் வந்து நான் போட்டிருக்கேன். மொத்தமாக அரைக்க போகிறதில்ல, நர நரன்னு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தான் நான் அரைக்க போகிறேன் நான். இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். வாணலில் எண்ணெயும் ஊற்றிட்டேன். நான் பெரிய தப்பு ஒன்று பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாணலில் நான் வச்சது தப்பு. எப்பவுமே இரும்பு வாணலில் தான் நான் வந்து காய்ச்சுவேன். அந்த வாணல் வந்து மேலே ச ஷெல்ஃபில் இருந்தது. அதை எடுக்க பால் மாறிட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுட்டு அந்த வாணல் வச்சேன். ஒரு லிட்டர் எண்ணெய்ங்கிறதுனால அந்த வாணலில் வந்து பிடிக்கவே இல்லை. அது வந்து பொங்கி கீழே வழிய ஆரம்பிச்சிடுச்சு. உடனே டக்குன்னு கீழே இருந்த ஒரு அலுமினிய பாத்திரத்தில் எடுத்து அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பையனை கூப்பிட்டு மேலே இருந்து அந்த வாணல் எடுத்து பார்த்தா அது ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, இப்போதைக்கு அதை கழுவி நம்ம வந்து அதை ரெடி பண்ண முடியாது, நம்ம இதிலே வச்சிடலாம் அப்படின்னு வச்சுட்டேன். நான் ஒரு லிட்டர் எண்ணெய் வந்து ஊற்றிருந்தேன். எனக்கு வந்து முக்கால் லிட்டருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து எண்ணெய் வந்து கிடச்சிருந்தது எனக்கு. இப்படி தான் நான் வந்து எண்ணெய் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த எண்ணெய் வந்து எனக்கு ஆறு மாதத்துக்கு வரும்.